வணக்கம் நேயர்களே, இன்று டிசம்பர் இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அறிவன் கிழமை. Norway Tamil முட்டை செய்திகளுடன் கதிர். முதலில் தலைப்புச் செய்திகள். அஞ்சல் துறையின் புதிய உச்சம், செல்ல விலங்குகளுக்கான எச்சரிக்கை, சாலையில் திடுநேர்வு. இனி விரிவான செய்திகள். அஞ்சல் துறையின் புதிய உச்சம். நோர்வே அஞ்சல் துறை இந்த ஆண்டு எண்ணற்ற பொதிகளை திருப்பிறப்பு நாளிற்கு முன்னரே உரியவர்களிடம் ஒப்படைத்து புதிய உச்சத்தை எட்டியுள்ளது. கூடுதல் பணியாளர்களும் புதிய தொழில்நுட்பங்களும் இந்த வெற்றிக்கு காரணமாகின்றன. செல்ல விலங்குகளுக்கான எச்சரிக்கை. திருநாள் உணவுகளில் உள்ள அதிக கொழுப்பும் எலும்புகளும் நாய்களுக்கும் பூனைகளுக்கும் பேரிடராக இருக்கலாம் என நோர்வே மருத்துவர் ஒருவர் எச்சரிக்கிறார். செல்ல விலங்குகளுக்கு மாந்தர் உணவை விட கவனிப்பே சிறந்த பரிசு என கூறப்படுகிறது. சாலையில் திடுநேர்வு. லோரன்ஸ்கோக் நகராட்சியில் ஒரு வண்டி நடையாளியை மோதியதால் அவர் மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டார். காவல்துறை ஓட்டுநரின் உரிமத்தை உரிய இடத்திலேயே பறிமுதல் செய்துள்ளது. நல்லது நேயர்களே, அனைவருக்கும் இயவிசேரின் தோன்று நாள் திருநாள் நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்கின்றோம். மேலும் செய்திகளுக்கு Norway Tamil முகநூல் பக்கத்தையும் இணையதளத்தையும் பாருங்கள். உலகெங்கிலும் தமிழ், நம் உணர்வெங்கிலும் தமிழ்.